நாங்கள் வந்திருக்கோம், ஃபேமிலியாக வந்திருக்கோம். பாப்பா தூங்குறாங்க.
என்னோடய லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கேரளாவிலேருந்து எல்லோரும் வராங்க, எங்கள் மாமியார் வராங்க, மூத்தார் ஒய்ஃப்லாம் வராங்க, அப்புறம் பசங்க வெக்கேஷனுக்காக சென்னை வராங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் வந்துட்டாங்க. இந்த ட்ரிப் வந்து கொஞ்சம் ரீயூனியன் மாதிரி இருந்துச்சுங்களா. ஸோ கொஞ்சம் ப்ரைவேட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. இப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்ததுனால இதை மட்டும் எடுத்திருக்கேன் நான். மேக்ஸிமம் நான் எடுக்கலை அவங்க வந்தது எல்லாமே. இது கொஞ்சம் ப்ரைவேட்டாக வச்சுக்கிட்டேன் நான் இந்த மூமெண்ட்ஸ்லாம். இப்போ நாங்கள் வந்து எம்ஜிஎம் வந்திருக்கோம் பசங்களை கூட்டிக்கிட்டு. பாப்பா வந்துட்டு தம்பியை கூட்டிகிட்டு வராங்க. அங்கே இப்போ குட்டி பொண்ணு பெரிய பாப்பா தூக்கியிருக்காங்க. எம்ஜிஎம் வந்துட்டோம். எங்கே போகிறதுன்னு தெரியல. ஃபைனலாக இந்த டிசிஷன் எடுத்தோம். விஜிபின்னு இருந்துச்சு, அதுக்கப்புறம் எதுவும் மாறிடுச்சு. மாமியார் வரலை, ஏன்னா இவங்க நடக்கணும் இல்லையா இங்கே ஃபுல்லாக, அதனால் அவங்க வரலை அடிக்கிற வெயிலுக்கு. அதுவும் இல்லாமல் மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, வெயிலில் சுற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம்.
ஐயோ,
வாங்க எங்கள் கூட நீங்களும் எம்ஜிஎம் சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. வெக்கேஷனுக்கு நல்லா இருக்குது குழந்தைங்களுக்கு. ஹஸ்பண்ட் பார்க் பண்ண போயிருக்காங்க, காரு இன்னும் வரவே இல்லை. டிக்கெட் கவுண்டராண்ட போயிட்டோம் நாங்கள். அங்கே முன்னாடி போயிட்டாங்க எங்கள் நடு மூத்தார் ஒய்ஃபு பசங்கள்லாம். நான் ஹஸ்பண்ட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் வந்துட்டாங்களான்னுட்டு. அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஷாப்பிங் வேறு பண்ணணும், என்னெல்லாம் இருக்குன்னு வேறு பார்த்துட்டு கிளம்பணும் உள்ள ரைடு. எங்கள் மூத்தார் அங்கே நிற்கிறாங்க டிக்கெட் கவுண்டராண்ட, அவர் தான் டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. ஹஸ்பண்ட் இன்னும் வரலை. இங்கே நிற்கிறாங்க நம்ம பாப்பாலாம். இந்த வாட்டி வந்துட்டு எங்கள் மூத்தார் பையன் இருக்காங்க இல்லையா, அவருக்கு எக்ஸாம் நடக்கிறதுனால அவர் ஈவினிங் தான் வந்தார். அவர் எக்ஸாமுக்கு போயிட்டார். இல்லைன்னா அவரையும் நாங்கள் கூட்டிகிட்டு போயிருப்போம். மற்றபடி எல்லாருமே செம்ம ஹாப்பி தான். ஈவினிங் அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டார். இப்போ ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணுறது தான் கிளம்பியிருக்கோம். வெயில் இல்லையா, கேப் வாங்க. என்னோடய பையன் எங்கே போனாலும் காரு காரு, ஒரு காரு கேட்டால் கூட பரவாயில்ல, ஒவ்வொரு ஷாப்லேயும் ஒவ்வொரு காரு வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம். அவரை கண்ட்ரோல் பண்ணுறது தான் எனக்கு பெரிய டஃப்பாக இருந்தது.
என்பா விடுப்பா.
உள்ள என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். மாங்காய் மரம், மாங்காய் இருக்குது. எல்லார் கையிலும் ஒரு ஒரு தொப்பி, என் கையிலையும் ஒரு தொப்பி, கையிலையும் டேக் கொடுத்தியாச்சு. ஃபேமிலி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 12 ஆயிடுச்சு. 10:30 மணிக்கு கிளம்பி வந்தோம். 12 மணி ஆயிடுச்சு. 12, 12:30 கிட்ட கூட இருக்கும். ரைடுக்கு இப்போ தான் போகிறோம். இங்கே பாப்பாலாம் இங்கே இருக்காங்க. அவங்க இன்னொரு பாப்பா போகிறாங்க, இவங்க இறங்குறாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் ரைடில் வந்துட்டோம். என் பொண்ணு இறங்குவாங்க பாருங்க. பாப்பாவை தூக்கிட்டு இறக்குறாங்க. எங்கள் மூத்தார் இறங்குறாங்க. Family entry. தோ பட்டு பாப்பா டாட்டா காட்டுறாங்க. ஓ உன் சேச்சி அங்கே பாரு, சேச்சி. ரைடெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அச்சு அதில் போகணுங்க. அடுத்த ரைடு கிளம்பிட்டோம். பசங்க இருக்கிறதுனால எல்லா ரைடுலேயும் போக முடியாது. பசங்களுக்கான ரைடை தேடி இப்போ வந்திருக்கோம். குதிரை வண்டி பையனுக்காகவே எங்கள் மூத்தார் கண்டுபிடிச்சி சொன்னார். நாங்கள் ஒரு ஓரம் உட்காந்துட்டோம். எங்கள் மூத்தார் ஒய்ஃப் வராங்க. பசங்களாம் இன்னும் ரைட்லேருந்து இறங்கலை. மேடம்மா, ஸோ இந்த ரைடில் தான் பையனை ஏற்ற போகிறோம். ம் சேச்சி வருவா, நீ போ.
வா, தம்ஸ் அப் பண்ணுங்க.
அவங்க மட்டும் ஏறி இறங்க மாட்டேன்.
ஆ,
அவங்க மட்டும் ஏறி இறங்க மாட்டேன். பிஜிபியில் இருந்து செம்ம ஸ்பீடாக இருக்கும்.
சுஜித் எல்லாம் ஏறினானே.
நானும்
ஆமா, சுஜித். இதுவும் ஓரளவுக்கு ஸ்பீடா தாங்க இருக்கு.
இது ரொம்ப ஸ்பீடு.
அதோ ஆச்சு கத்துறா.
விட என்ன விட மாட்டானே.
வாவ், அம்மு வெள்ளம் மேல நோக்கு. இப்ப வெள்ளம் வரும்.
நானும் எங்கள் மூத்தார் ஒய்ஃபும் எதுக்கு வந்திருக்கோம் தான் தெரியல. நான் குழந்தைங்கள பிடிச்சிட்டு இருந்தேன், அவங்க பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மற்றபடி நாங்கள் நடந்தது தான் மிச்சம், இவங்களை வேடிக்கை பார்த்தது தான் மிச்சம். ஆன்னு வேடிக்கை பார்த்தோம். இதுதான் நாங்கள் பண்ணோம். பாவம் எங்கள் மூத்தார் ஒய்ஃபு எல்லாருடைய பேக்கை மாற்றி மாற்றி அவங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ குழந்தையும் அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க அடிக்கடிக்கு கை வலிக்குதுன்னுட்டு.
உச்சி வெயில் பொழந்து கட்டுது. பசங்க எங்க குளிக்கிறாங்க பாருங்க.
குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பெரியவங்களாம் என்ஜாய் பண்ண முடியாது. குழந்தைங்கள பார்த்துக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். அவ்வளோதான், அடுத்த ரைடுக்கு கிளம்பிட்டோம். எல்லாரும் போகிறாங்க பாருங்கள் முன்னாடி.
5D.
என்ன இவ்வளோ ஸ்லோவாக வருது? ஆ.
ஏய், எந்தரா எந்தரா எந்தம்மா?
இங்கே நடுவில் நடுவில் குட்டி குட்டியாக அந்த ஷாப்பிங் வச்சுருக்காங்க, பார்க்க நல்லாயிருக்கு. வாங்கலான்னு தான் ஆசை, ஆனால் என் பசங்களை வச்சுட்டு முடியாது. அடுத்தடுத்த ரைடு முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டோம் லஞ்சுக்காக. அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது குட்டியாக இருந்தால் அது பண்ணிட்டு போவாங்க ரைடு. அடுத்தது என்னோடய பையனுக்காக வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், காரு பைக் இருக்குது, எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாமா. இங்கே 2 ரவுண்டு சுற்றுறதுக்கு 100 ரூபாவாம். ஆல்ரெடி ஒரு வாட்டி எங்கள் பையனை அனுப்பிட்டேன். ஆனால் இதில் போகணுன்னு அடம் பிடிச்சி மறுபடியும் உக்காஞ்சி ஓட்டுனாங்க இவர். மறுபடியும் அடம் பிடிச்சி போகணும்னு சொல்லிவிட்டு அவங்க அச்சாவை ஒரு வழி பண்ணிவிட்டு மறுபடியும் உக்காஞ்சிருக்காரு அவர். இந்த வாட்டி ஸ்கூட்டியில் போகிறாரு அவர். என் பையன் ஒரே அடம், அங்கே காரு பைக் இருக்கு இல்லையா, அதை ஓட்டிக்கிட்டே இருக்கணுமா அவருக்கு. 1க்கு 2 தடவை காருலேயும் பைக்லேயும் ஓட்டி வச்சுட்டோம், இருந்தாலும் வேணும்னு அடம். அதான் எங்கள் மூத்தார் கூட்டிகிட்டு போகிறாரு அவரை.
எங்க அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இது வெரைட்டி ரைஸு.
veg biryani. ഇല്ലേ, നാലെണ്ണം പറഞ്ഞില്ല. എന്താ റൈസ്?
லஞ்ச்லாம் முடிச்சுட்டு அடுத்த ரைடுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்க. மூத்தாரும் மூத்தார் பசங்களும் தான் இருக்காங்க. அது ஊஞ்சலில் பாப்பாலாம் ஒரே கத்து. அதனால் மூத்தார் ஒய்ஃப் போயிட்டாங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு. இப்போ தான் ஸ்டாப் பண்ணாங்களா, அதான் நிற்கிறாங்க. பாப்பா கொஞ்சம் பயந்துட்டாங்க. நல்லா ஸ்பீடாக இருந்துச்சு இந்த ரைடு. என் பாப்பா பாருங்கள், இங்கே உட்காந்து விளையாடிட்டுருக்காங்க. அவங்கள நான் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அவ்வளோதான், இறங்கி வராங்க. ரைடெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன, இங்கே மாற்றி மாற்றி போஸ் கொடுத்து செல்ஃபி எடுக்க வேண்டியதுதான். எடுத்துட்டு கிளம்பணும். கொஞ்ச நேரம் உக்காந்துட்டாங்க. அவ்வளோ டயர்டு. பாப்பாலாம் வந்துட்டு பிக்சர்ஸ்லாம் நிறையா எடுத்துக்கிட்டாங்க. நான் தான் எடுத்தேன். நான் தான் கேமராமேன் இங்கே எல்லாருக்கும்.
ஆ.
നാട്ടില് കണ്ടിട്ടോ ഞാനവര് ഇത് കൂടെ അടിച്ചോ കൊറേ ആ ചോപ്പ്.
அவ்வளோதாங்க, எல்லா ரைடும் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு, சாரி, பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் அவங்க கூட சுற்றிட்டு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு யார் யாருக்கு என்ன வேணும் கேட்டு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள்.
സണ്ണ് മൂന്നെവിടെ? ഇതാ മൂന്ന്.